Bakthimayam நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். இந்த அன்பு வணக்கங்கள் அப்படின்றத சொல்கிறேன் நான். எத்தனையோ பேர் இந்த மாதிரி கை தூக்கி இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு முக்கியமான விஷயம். டே டு டே லைஃப்பில் உங்களோட குழந்தைகள் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு முதிரையை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத பெரியவர்கள், குறிப்பாக ஹிந்து ரிலீஜனில் உள்ளவங்க, இந்த முதிரையை தாண்டாத நீங்கள் ஹிந்துவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அடித்து சொல்லக்கூடிய ஒரு முதிரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி ஒரு முதிரை இருக்கா ஹிந்து ரிலீஜனில்? இந்த முதிரையை செய்யாதவன் யாருன்னா இருப்பானா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஹிந்துவாக இருந்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் கூட, சின்ன குழந்தைங்கலேருந்து நூறு வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் இந்த முதிரையை தாண்டாத வந்தவங்களே கிடையாது. புரியுதா? இப்போ நான் எந்த முதிரையை பற்றி பேசுகிறேன்னு புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இதுதான் முதிரை, அஞ்சலி முத்ரா அப்படின்ட்டு. இதுவே ஒரு முதிரையா? இதை நம்ம டெய்லி செய்கிறோமே, நீங்கள் டெய்லி செய்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஸ்கூலுக்கு போகக்கூடிய அத்தனை குழந்தைகளும் ப்ரேயர் டைமில் இப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க, அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் அந்த ப்ரேயர் டைமில் கை இப்படி வைக்கிறதுமே ஒரு mudra தான். இது பேர் தான் அஞ்சலி mudra அப்படின்னு பேர். அதனால தான் இன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களை பார்க்கும்போது நமஸ்காரம், வணக்கம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இந்த முதிரைக்கு நமஸ்காரம், வணக்கம் அப்படின்னு பல பேர்கள் இருக்கு. கண்டிப்பாக இந்த முதிரையை ப்ரேயர் பண்ணும்போது உங்கள் குழந்தைங்க அப்படி ஸ்ட்ரெயிட்டாக மட்டும் நிற்காத, ரெண்டு கைகளை இப்படி தூக்கி கண்ணை மூடிட்டு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக கொடுங்க. இந்த முதிரையினால மன அமைதி கிடைக்கும், மைண்டு ரொம்ப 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 காமாகும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் என்னோட குழந்தை ரொம்ப வாலு சார், பயங்கர வாலாக இருக்கான் சார், எதனா ஒரு yoga சொல்லிக் கொடுங்க, எதனா ஒரு mudra சொல்லிக் கொடுங்கன்னு கேட்பாங்க. பெரிய முதிரைலாம் ஒன்றும் வேணாங்க, அவனை சும்மா இப்படி கண்ணை மூடிட்டு கையை பிடிச்சி நிற்க சொல்லுங்க ஒரு டூ மினிட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் நிற்க சொல்ல நிற்க சொல்ல குறைந்தது ஒரு நாற்பது நாளில் கண்டிப்பாக நீங்கள் டிஃப்ரென்ஸை ஃபைண்ட் பண்ணுவீங்க இந்த அஞ்சலி முத்ரா. இந்த முதிரை நீங்கள் இந்த எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறமா உங்கள் குழந்தைகிட்ட இந்த பெனிஃபிட் என்னன்றதை நான் சொல்கிறேன். இந்த பெனிஃபிட்டை பற்றி உங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லி ஸ்கூல் ப்ரேயர் பண்ணும்போது அந்த ஒரு முப்பது செகண்டோ ஒரு நிமிஷமோ அந்த ஸ்கூல் ப்ரேயர் பண்ணும்போது இந்த முதிரையை கடவுளுக்காக மட்டும் இல்லாத, அவங்களுக்கு மட்டும் இல்லாத உங்களுடைய ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டுக்காகவும் இந்த முதிரை அஞ்சலி mudra அப்படின்ற முதிரையை செய்ய மறந்துடாது. இந்த அஞ்சலி முதிரையை செய்யும்போது கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் அதோடைய முதல் பெனிஃபிட்ஸ். இரண்டாவது பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த முத்ராவை பற்றி ஒரு புக்கில் எழுதியிருக்கிறாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு எழுதுறாங்க. ஸோ ஒரு ஸ்கூலுக்கு முக்கிய தேவை என்னங்க? ஒரு குழந்தை படிக்கும்போது கான்சன்ட்ரேஷன் தேவை, மெமரி பவர் தேவை, நோய் எதிர்ப்பு சக்தி தேவை. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா வகையான ஸ்கூலில் நீங்கள் போனீங்கன்னாலும், எந்த ஸ்கூலில் போனீங்கன்னாலும் இதை வந்து ஒரு ஹிந்து ரிலீஜியஸாக கொண்டு போகாத அநேகமாக உள்ள தொண்ணூறு பர்சன்ட் பள்ளிகளில் இந்த அஞ்சலி முத்ராவை செய்வாங்க.
இல்லையா? அதனால இன்று முதல் சிறியவர்களுக்கு மட்டும் இல்லாத பெரியவர்களும் இந்த அஞ்சலி முத்ராவை செஞ்சு கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த மூணு நம்ம உடம்புக்குள்ள அதிகரித்து நோய் நொடி இல்லாத சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.